வணக்கம். தமிழ்நாட்டோட முதல்வர் ஐயா ஸ்டாலின் இன்னைக்கு காலையில ஒரு காணொலி வெளியிட்டிருக்காங்க. அந்த காணொலியில வந்து பேசுறாங்க, தமிழ்நாட்டு மக்கள் வந்து, தமிழ்நாட்டு இளைஞர்கள் வந்து, தமிழ்நாட்டு மாணவர்கள் வந்து என்னை அப்பான்னு கூப்பிடுறாங்க, ரொம்ப மனமகிழ்வை தருது அப்படின்னு சொல்லி புல்லரிச்சு போய் அப்படியே பூரிச்சு போய் பேசுறாரு. அப்புறம் வந்து பல இடங்கள்ல இதே ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க, போதையின் பாதையில போகாதீங்க, இதை ஒரு அப்பாவா சொல்றேன் அப்படின்னு. போதையின் பாதையில போகாதீங்க அப்படிங்கிற பரப்புரை சரிதான். இப்ப என்ன கேள்வினா, பாதை முழுக்க போதையாக வைத்தது யார்? எந்தவித அதிகார பின்புலம் இல்லாத சாமானியர்கள், பொதுமக்கள், அப்புறம் இயக்கங்கள் வந்து போதை குறித்தான பரப்புரை செய்யலாம். அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அரசு போதை குறித்தான பரப்புரை இல்லை, போதையே இல்லாத வண்ணம் தடுக்கணும். நீங்க தடுக்காம எல்லா வீதியிலையும் எல்லா போதை பொருட்களின் புழக்கத்தையும் நீங்க அனுமதிச்சுட்டு போதையின் பாதையில போகாதீங்கன்னா இது என்ன மாதிரி வியாக்கியானம்? ஒன்றும் புரியல. நான் பேசி கொண்டிருக்கிற இந்த சமயத்துல மயிலாடுதுறையில கள்ளச்சாராய வியாபாரத்தை தட்டி கேட்ட இரண்டு இளைஞர்கள், முப்பது வயதை கூடாத தொடாத இரண்டு இளைஞர்கள் வந்து கத்தியால குத்தி கொலை செய்யப்பட்டிருக்காங்க. ஆனா அரசும் காவல்துறையும் எவ்வாறு மூடி மறைக்கிறது என்றால், இது வாய் தகராறு, தனிப்பட்ட முன்விரோதம் காரணமா நிகழ்ந்த படுகொலை அப்படிங்கிறாங்க. ஊருக்கே தெரியும், உலகத்துக்கே தெரியும், கள்ளச்சாராயம் இங்க விற்கப்படுது. அந்த கள்ளச்சாராய வியாபாரத்தை தட்டி கேட்டதால ரெண்டு இளைஞர்கள் கொலை செய்யப்பட்டிருக்காங்கன்னு. ஆனா அரசு அப்பட்டமாக மூடி மறைக்கிறது, அப்பட்டமா மூடி மறைக்கிறது. அதாவது ரெண்டாயிரத்தோட தொடக்கத்துல முற்பகுதியில அப்ப வந்து இந்த கள்ளச்சாராய மரணங்கள் வந்து நிகழும் ரெண்டாயிரத்தோட தொடக்கத்துல. அப்ப கண் பார்வை பறி போச்சு, கை கால்கள் வந்து செயலிழந்து விட்டது, அப்புறம் உயிர் போச்சு அப்படின்னு கேள்விப்பட்டோம். எடப்பாடி பழனிசாமி ஒரு கொடுமையான ஆட்சியை கொடுத்தாரு, மாற்று கருத்தே இல்லை. அந்த கொடுமையான ஆட்சியை கொடுத்த எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில கூட டாஸ்மாக் சாராயம் இருந்துச்சு. டாஸ்மாக் சாராயம் கரைபுரண்டு ஓடுச்சு, மாற்று கருத்து இல்லை. கள்ளச்சாராயம் சொல்றாங்கல்ல, இந்த கள்ளச்சாராயம் வந்து விற்கப்பட்டதா செய்தி இல்லை. ஆனா இந்த திமுக ஆட்சி காலத்துல ஒரு பக்கம் டாஸ்மாக் சாராயமும் கரை புரண்டு ஓடுது, அதே சமயத்துல கள்ளச்சாராயத்தோட விநியோகம் வந்து அதீதமா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து ஆஹ் மரக்காணம், செங்கல்பட்டு போன்ற பகுதிகளில் கள்ளச்சாராயம் வித்து அந்த கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டு இருபத்தி ரெண்டு பேர் இறந்து போனாங்க. இறந்து போன உடனே இவ்வளவு பேர் இறந்து போயிட்டாங்களே, அரசு மீது வந்து மக்களுக்கு கோபம் இருக்கிறதுனால இறந்து போனவங்க எல்லாருக்கும் வந்து வீட்டுக்கு பத்து லட்சம் அப்படின்னு அரசு அறிவிச்சிச்சு. வீட்டுக்கு பத்து லட்சமா அறிவிச்சாங்க. அந்த சமயத்துல கள்ளச்சாராயம் விற்கிறவனுக்கும் கொடுத்துட்டாங்க பத்து லட்சம் ஒருத்தனுக்கு. கள்ளச்சாராயம் வித்தவனுக்கு ஏங்க பத்து லட்சம் கொடுத்தீங்கன்னா அவனுக்கும் குடும்பம் இருக்குல்ல அப்படின்னு புதிய விளக்கத்தை கொடுத்தாரு அமைச்சர். அப்ப வந்து இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவோம், இனி கள்ளச்சாராயம் வந்து tamilnadu ல இருக்காது, அகராதிலே கள்ளச்சாராயம்ங்கிற வார்த்தை இல்லாம ஒழிப்போம் அப்படின்னாரு. அப்ப வந்து இந்த வழக்கெல்லாம் கொலை வழக்கா பதிவு பண்ணாங்க, அதிகாரிகளை இடமாற்றம் பண்ணாங்க, வழக்கை வந்து சிபிசிஐடிக்கு மாத்தினாங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கடந்த ஆண்டு கடந்த ஆண்டு கள்ளக்குறிச்சியில மொழி வந்து மரக்காண செங்கல்பட்டு அப்படின்னா கள்ளக்குறிச்சியில ஏறக்குறைய அறுபத்தெட்டு பேருக்கு மேல இறந்து போயிட்டாங்க கள்ளச்சாராயம் குடிச்சு. கள்ளச்சாராயம் வித்தான் கண்ணு குட்டிங்கிறவன் தான் கள்ளச்சாராயம் வித்தான்னு எல்லாரும் சொல்றாங்க. கண்ணு குட்டிங்கிறவன் கள்ளச்சாராயம் வித்தான்னா எப்படி வித்தான்? திடீர்னு ஒரு பொழுதுல வந்து அவனுக்கு ஞானோதயம் தோன்றி கள்ளச்சாராயம் வித்தா கல்லா காட்டலாமே அப்படின்னு கிளம்பி போய் ராத்திரி பொருளை வாங்கியாந்து காலையில உட்காந்து காய்ச்சி மத்தியானம் வந்து எல்லாருக்கும் வித்து சாயங்காலம் குடிச்சு செத்து போனாங்களா? அப்படி இல்லை. அவன் பல மாதங்களாக இதே வேலையா இருந்திருக்கான். பல மாதங்களாக இன்னும் சொல்ல போனா ஆண்டு கணக்குல இதே வேலையை தொடர்ச்சியா செய்யறான். அவன் கள்ளச்சாராயம் வித்த இடத்துல இருந்து நூறு மீட்டருக்கு அந்த பக்கம் நீதிமன்ற வளாகம் இருக்கு, இந்த பக்கம் நூறு மீட்டர்ல காவல் நிலையம் இருக்கு. இந்த உளவுத்துறை காவல்துறைக்கெல்லாம் கண்காணிப்பு தான் வேலை. மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அப்படின்னு துறை இருக்கு. அதுக்கு ஒரு அமைச்சர் இருக்காரு ஐயா முத்துசாமி, அதுக்கு அதிகாரிகள் இருக்கிறாங்க. அப்ப நீதிமன்ற வளாகம் அருகாமையில் இருக்குது, அதே போல வந்து அருகாமையில வந்து காவல் நிலையம் இருக்குது. இருக்கிறப்ப இவங்க கள்ளச்சாராயம் இப்படி வந்து சாதாரண விற்பனை பண்றது அளவுக்கு விட்டுட்டு என்ன பண்ணாங்க, முதல்ல ரெண்டு பேர் மூணு பேர் இறந்து போறாங்க. இறந்து போறப்ப மாவட்ட ஆட்சியரை விட்டு இது கள்ளச்சாராய மரணம் இல்லை, இது வந்து வேற மரணம் அப்படின்னு சொல்லி மூடி மறைக்கிறாங்க. அடுத்தடுத்து அடுத்தடுத்து இறந்து போனவொடனே வேற வழி இல்லாம கள்ளச்சாராய மரணம் ஒத்துக்கிற நிலைக்கு தள்ளப்படுறாங்க. இந்த முதல்ல ரெண்டு பேர் மூணு பேர் இறந்து போனாங்கல்ல, அந்த சமயத்திலேயே இது கள்ளச்சாராய மரணம், யாரு கள்ளச்சாராயம் குடிச்சிருந்தா மருத்துவமனைக்கு வாங்கன்னு ஒரு விழிப்புணர்வு ஊட்டியிருந்தா கூட மத்தவங்க உயிரை காப்பாத்திருக்கலாம். அந்த முதல்ல ஒருத்தர் இறந்து போறாருல, இறந்து போனவன் இறுதிச்சடங்கு போறப்ப கூட அந்த இறுதிச்சடங்குல பல பேருக்கு கள்ளச்சாராயம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு குடிச்சிருக்கான். அப்ப இங்க எல்லாம் உளவுத்துறை காவல்துறை என்ன பண்ணிட்டு இருந்துச்சு? என்ன பண்ணிட்டு இருந்துச்சு? naam tamilar கட்சியிலிருந்து யாராவது விளக்குறாங்களா? அவங்க அதிருப்தியில் இருக்காங்களா? விலகுனா பேட்டி கொடுப்பாங்களா? உளவுத்துறை கண்காணிக்குது, காவல்துறை கண்காணிக்குது. அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி கேட்டு துண்டறிக்கை கொடுக்கலாம் அப்படி முயற்சி பண்ணி முடிவு பண்ணி அதுக்காக naam tamilar கட்சியோட இளைஞர் பாசை மாணவர் பாசை சார்பாக ஒரு துண்டறிக்கையை தயார் பண்ணி புத்தக கண்காட்சி வாசல்ல ஒரு சனிக்கிழமை காலைல கொடுத்தோம்னா அன்னைக்கு எல்லாரும் வருவாங்க, செய்தி போய் சேரும்னு. அதுல வந்து வன்முறையை தூண்டுற மாதிரியோ இல்ல துவேஷமாகவோ எந்த கருத்துக்களும் இல்லை, நியாயமான தார்மீகமான கேள்வி எழுப்பி துண்டறிக்கை கொடுக்கலாம்னு முடிவு பண்ணி கொண்டு போறோம். அப்ப செய்தியை முன்னாடியே சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தானில ஆட்டோல ஏறிட்டு அதுக்கும் பிறகுதான் செய்தியை வந்து நம்ம அறிவிக்கிறோம். அதுல ஊடகங்களுக்கு அறிவிக்கிறோம், இங்க புத்தக கண்காட்சி வாசல்ல துண்டறிக்கை கொடுக்க போறோம், அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி கேட்டு அப்படின்னு. நான் வளசரவாக்கத்துல கிளம்பி நான் தீநகர் போறதுக்குள்ள செய்தி உளவுத்துறை காவல்துறை உடனடியா மோப்பம் பிடிச்சி உடனடியா வந்து எனக்கு சைதாப்பேட்டை இன்ஸ்பெக்டர் வந்து லைனுக்கு வர்றாரு. துண்டறிக்கை கொடுக்க வேண்டாம், வேண்டாம், இப்ப வேண்டாம் சார், இது வேண்டாம், சூழல் சரியில்லை அப்படிங்கிறது. அதே போல வந்து என்ன சொல்றாங்கன்னா, இப்ப நீ துண்டறிக்கை கொடுத்தா உன்னை கைது பண்ணி சிறைப்படுத்தும் அப்படிங்கிறாங்க. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வர இருந்ததால இப்ப வந்து நம்ம உள்ள போனா அது தேவையற்ற சுமையா மாறி போகிறதால இந்த வடிவத்தை மாத்திக்கலாம், நம்ம ஈரோட்டிலே கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு துண்டறிக்கையை எடுத்துட்டோம். எடுத்துட்டு முடிவை மாத்திட்டோம். ஆனா அந்த சமயத்துல புத்தகங்காட்சிக்கு போயிட்டோம். இப்ப ஏன்னா நாம துண்டறிக்கை கொடுக்குறப்ப நம்மளோட சேர்ந்து படிக்கிற பிள்ளைகள் இருக்கிறாங்க, அவங்களும் சிறைக்கு போயிட்டா சிக்கலாங்கிறதால முடிவை மாத்திட்டோம். வேற வடிவத்துக்கு போயிடலாம், நம்ம வேற இது வாயிலா வந்து கருத்துல கொண்டு போய் சேர்க்கலான்ட்டு. அப்ப அந்த சமயத்துல புத்தகங்காட்சி வாசல்ல நிக்கிறப்ப வரிசையா ஒரு நாலஞ்சு காவல்துறை அதிகாரிகள் வர்றாங்க. நீங்க எதுக்கு நிக்கிறீங்க, வேற ஏதாவது பண்ண போறீங்கன்னு கேட்கறாங்க. ஒரு துண்டறிக்கை கொடுப்பதற்கு இவ்வளவு உளவுத்துறையும் காவல்துறையும் இவ்வளவு கண்காணிக்குது, நோட்டம் விடுது, இவ்வளவு கேள்வி எழுப்புது, நம்மளை தடுத்து நிறுத்துங்கிறதுல அவ்வளவு கவனமா இருக்கு. ஆனா கள்ளச்சாராயம் விற்கிறான், உளவுத்துறையும் காவல்துறையும் என்ன பண்ணுது? அந்த மயிலாடுதுறையில வந்து கள்ளச்சாராயம் விற்கப்படுது எட்டு முறைக்கு மேல சொல்லியிருக்காங்க. எட்டு முறைக்கு மேல சொல்லியும் காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கல. ஏன்னா கள்ளச்சாராயம் விற்கிறான் அப்படின்னா கட்டாயம் காவல்துறைக்கு மாமூல் போகும், காசு போகும், இது சத்தியம். கள்ளக்குறிச்சிலையும் காசு போயிருக்கும், மரக்காணம் செங்கல்பட்டுலையும் காசு போயிருக்கும், மயிலாடுதுறையும் காசு போயிருக்கும். அப்ப மாமூல் கொடுத்து காசு கொடுத்து காவல்துறையை வந்து கையில போட்டுக்கிட்டு அவன் இந்த வேலையை தொடர்ச்சியா செய்யறான். இப்ப இதன் விளைவாக ஒட்டுமொத்தமா பாக்குறப்ப இந்த மரக்காணம் செங்கல்பட்டு கள்ளக்குறிச்சின்னு பார்த்தா நூறு உயிர் போயிருக்கு. நூறு உயிர் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போயிருக்கு. இதுக்கு இடையில தஞ்சாவூர் பக்கம் டாஸ்மாக்ல சாராயம் குடிச்சு அந்த சாராயத்துல சயனட் கலந்தா சொல்லி ரெண்டு பேர் செத்து போனான். அந்த சாவு வேற. இப்ப இந்த கள்ளச்சாராய மரணத்தை தட்டி கட்ட ரெண்டு இளைஞர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கான். ஒருத்தன் வந்து பொறியியல் படிச்சுக்கிட்டு இருக்கான், இன்னொருத்தன் வந்து வேலை தேடி கொண்டு இருக்கான். ரெண்டு இளைஞர், வாழ வேண்டிய இளைஞர் கொலை செய்யப்பட்டிருக்கான். இப்ப இந்த மரணங்களுக்கு யார் பொறுப்பேற்பது? போதையின் பாதையில போகாதீங்கன்னு ஊருக்கு உபதேசம் செய்யற, பாடம் எடுக்கிற தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன பண்றாரு? நீங்க சிந்திச்சு பாருங்களேன். அதிமுக ஆட்சி காட்சி காலத்துல வந்து மதுபான கடையை மூட சொல்லி திமுக போராட்டம் பண்ணுச்சு. இந்தியாவிலே இளம் விதவைகளை கொண்ட மாநிலம் tamilnadu, மதுபான கடையை மூடுங்கள் அப்படின்னு போராட்டம் பண்ணுச்சு. இன்னைக்கு திமுகவோட ஆட்சி காலத்துல மதுபான கடைகள் இல்லையா? இளம் விதவைகள் உருவாகலையா? ஏன் மதுபான கடைகளை மூடல? திமுகவோட தேர்தல் வாக்குறுதியில இருக்குங்க, மதுபான கடையை மூடுவோம், மதுவிலை கொண்டு வருவோம்னு. அதே போல நாற்பத்தையாயிரம் கோடிக்கு மேல லாபம் வருதா, காசு வருதா? இதுல இந்த நாற்பத்தையாயிரம் கோடியில வெறும் நாலாயிரம் கோடி எடுத்து மதுவால பாதிக்கப்பட்டவர்களை மீட்பதற்கான மீட்பு நிலையங்கள் தமிழ்நாட்டோட ஒரே ஒரு மாவட்டத்தில் அமைச்சிருக்காங்களா?
மதுவால பாதிக்கப்பட்டவங்களை மீட்பதற்கான மீட்பு நிலையம் எங்க அமைக்கப்பட்டிருக்கு? ஒரு சமூகம் சீரழிந்து கொண்டிருக்கிறது. மதுவால அடிமையான ஒருத்தன், மது குடிச்சு மயக்கத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தன் எப்படி தன்மானத்தோட சுயமரியாதை மரியாதையோட இருப்பான்? மது குடிச்சு மூளை வந்து புத்தி பேதலிச்சு போனா அவன் எப்படி சிந்திப்பான்? அவன் எப்படி ஆரோக்கியமான உடம்போடு இருப்பான்? ஒரு சமூகம் வந்து ஆரோக்கியமான சமூகமாக வளராகாம ஒட்டுமொத்தமாக அந்த சமூகம் மோசமா போயிடும். அதற்கான எல்லா தீமைகளுக்கும் எல்லா குற்றங்களுக்குமான மூலமாக மது இருக்கு. இந்த மதுவை இந்த அரசு தடை செய்ய மறுக்கிறது. ஒரு பக்கம் சாராயம், டாஸ்மாக் சாராயம் இருபத்தி நாலு மணி நேரம் ஓடுது. திண்டுக்கல்ல என்ன பண்றாங்க, திண்டுக்கல் பகுதியில சின்ன சின்ன குடிசை போல போட்டு டாஸ்மாக் சாராயத்தை வாங்கி அந்த வச்சு அவங்க சட்ட சட்ட பூர்வத்துக்கு மாறாக டாஸ்மாக் சாராயத்தை வாங்கி வச்சு இவங்க பல இடத்துல வச்சு வித்துட்டு இருக்கிறாங்க. திண்டுக்கல் பகுதியில நடக்குது சர்வசாதாரணமா. இப்படி tamilnadu முழுக்க சாராயம், கள்ளச்சாராயம், இதை கடந்து tamilnadu முழுக்க கஞ்சா, tamilnadu முழுக்க கஞ்சா இருக்கு. ஈரோட்டுல சிறைங்க, ஈரோட்டுல ஒரு கிளை சிறை. அந்த கிளை சிறையில ஒட்டு மொத்தமா இருக்கக்கூடிய சிறைவாசிகள் எண்ணிக்கைங்கிறது வெறும் நாற்பத்தஞ்சு பேர். நாற்பத்தஞ்சு பேர் இருக்கக்கூடிய அந்த சிறைவாசிகள்கிட்ட கஞ்சா புழக்கம் இருக்குங்க. அந்த இடமே, அந்த கிளை சிறையே ரொம்ப சின்ன இடம் தான். நாற்பத்தஞ்சு பேருக்குள்ள எப்படி கஞ்சா புழக்கம் வருது? யார் உள்ள கொண்டு வர்றா? இதை கண்காணிக்க முடியாதா? நோட்டமிட முடியாதா? தடுக்க முடியாதா? தடுக்க முடியும், ஆனா தடுக்க மாட்டான். அப்ப கிளை சிறை தொடங்கி தமிழ்நாட்டின் கடைக்கோடி வரைக்கும் கஞ்சா, கஞ்சா, அபின், போத பொருள், போத ஊசி, போத சாக்லேட் எல்லாம் புழங்குது. இது அரசுக்கு தெரியாதா? உளவுத்துறைக்கு தெரியாதா? காவல்துறை தெரியாதா? கடந்த ஆட்சி காலத்துல வந்து குட்காவோட சட்டமன்றத்துக்கு போனார் ஐயா ஸ்டாலின். அப்ப என்ன சொன்னாரு? இந்த காவல்துறை அதிகாரி ராஜேந்திரன், அப்புறம் வந்து அமைச்சர் விஜயபாஸ்கர் காசை வாங்கிட்டு காசை வாங்கிட்டு அவங்க அனுமதிச்சிட்டாங்க, அவங்க குட்கா அனுமதிச்சிட்டாங்க, அதனாலதான் tamilnadu முழுக்க குட்கா விநியோகம் இருக்குன்னாரு. இப்ப முதலமைச்சர் ஸ்டாலினும் அமைச்சர் சேகர்பாபுவும் அமைச்சர் உதயநிதியும் காசை வாங்கிட்டு கஞ்சாவை அனுமதிச்சிட்டாங்களா? எப்படி வரலாற்றுல, தமிழ்நாட்டின் வரலாற்றுல இல்லாத அளவுக்கு எல்லா இடங்களையும் கஞ்சா இருக்கு. எப்படி சென்னையில கஞ்சா விற்கப்படுதா இல்லையா? ஒரு இடம் பாக்கி இல்லாம சர்வ சாதாரணமா கிடைக்குது கஞ்சா. சர்வ சாதாரணமா கஞ்சா அபின் சிறைக்குள்ளேயே புழங்குதுங்க இயல்பா, எங்கேயுமே எந்த தடையும் இல்லை. அப்ப அரசு எந்திரம் என்ன பண்ணிட்டு இருக்குது? போதையின் பாதையில போகாதான்னு ஊருக்கு யாக்கியான படம் எடுத்துவிட்டு உங்க ஆட்சி முழுக்க போதையா இருக்கே, இதுக்கு என்ன சொல்றது? இன்னைக்கு வந்து சாராய வியாபாரி ரெண்டு இளைஞர்களை குத்தி கொல்றான் அப்படின்னா இங்க யாரோட ஆதிக்கம் இருக்கு? யாரோட ஆட்சி நிலவுது? புதுக்கோட்டை பக்கம் புதுக்கோட்டை பக்கம் ஜபகர் அலி ஜகபர் அலி அப்படின்னு ஒருத்தர். அந்த ஜகபர் அலி வந்து வள கொள்ளைக்கு எதிராக, கனிம கொள்ளைக்கு எதிராக போராடினார், செயல்பட்டார் என்பதற்காக அவரை கொன்னுட்டான்.
அந்த படுகொலைக்கு சகபர் அலியோட வீட்டுக்கு போனாரா தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின்? ஆறுதல் சொன்னாரா? கனிம வள கொள்ளைக்காக ஒருத்தரை கொல்றாங்க. அப்ப வள கொள்ளைக்காக கொல்றான், கனிம வள கொள்ளை, அந்த கொள்ளை ஈடுபடுறவன் கொல்றேன். இங்க கஞ்சா விநியோகம் நடக்குது அப்படின்னு சொன்னா அந்த தகவல் சொல்றான் பாருங்க, அவனை கொல்றான், அவனை தாக்குறேன். இப்ப கள்ளச்சாராயம் விற்கப்படுது அப்படின்னு ஒருத்தன் எடுத்து எதிர்த்து கேட்டான்னா அவனை குத்தி கொள்றேன். இந்த ஆட்சி எவ்வளவு மோசமா இருக்கு, தறி கட்டி போய் நிக்குது. தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு ஒன்று இருக்கா? ஆனா தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க, அதாவது எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சின்னு. இதை சொல்ல கொஞ்சமாவது கூச்ச நாச்சமே இல்லையா? இதுவரைக்கும் இவ்வளவு மோசமா இருந்தது இல்லை. சட்ட ஒழுங்கு மோசம், சீரழிவின் உச்சம், கொலை கொள்ளை, அந்த செய்தி இல்லாம ஒரு நாள் ஓயல. இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு சாதிய வன்முறை வெறியாட்டங்கள் தலைவிரிச்சாடுது. நாம கூட சொல்லல, விசிகாவோட ரவிக்குமார் சொல்றாரு, உத்தரப்பிரதேசத்தோட போட்டி போற அளவுக்கு தமிழ்நாட்டுல சாதிய வன்கொடுமை வந்து தலைவிரிச்சாடுதுன்னு. இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி செய்தி கேள்விப்படுறோம், சிவகங்கையில வந்து அந்த புல்லட் ஓட்டிட்டு போயிட்டு இருந்தாங்கிறதுனால ஒரு தம்பியை வந்து கையை வெட்டிருக்காங்க. என்ன பண்ணுது அரசு? எத்தனை ஆணவ கொலைகள். அரியலூர் பெரம்பலூர் பக்கம் வந்து காவல்துறை முன்னணியில ஒரு ஆதித்தமிழ் இளைஞனோட கழுத்தறுத்து, மணிகண்டன் பேர் நினைக்கிறேன், காவல்துறை துணையோடு காவல்துறை முன்னணியில மணிகண்டங்கிற ஒரு ஆதித்தமிழ் இளைஞனோட கழுத்தறுத்து கொள்றேன். எவ்வளவு எவ்வளவு சாதிய வன்கொடுமைகள், சாதிய வன்முறை வெறியாட்டங்கள், எவ்வளவு கொலைகள். ஆம்ஸ்ட்ராங் வந்து சர்வசாதாரண கொலை செய்யப்படுறார் சென்னையில, ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர். இந்த லட்சணத்திற்கு நிர்வாகம் வந்து அவ்வளவு மோசமா இருக்கு. வன்முறை வெறியாட்டம், சாதிய தாக்குதல்கள், இந்த பக்கம் கள்ளச்சாராயம், சாராயம், கஞ்சா அப்படின்னு வன்முறை எல்லாம் நடக்குது இந்த கேடுகட்ட ஆட்சியில. ஆனா அவர் பாடம் எடுத்துட்டு இருக்காரு. இவர் அப்பான்னு சொல்லணும். யார் எழுதி கொடுத்தான்னு தெரியல, ராபின் சர்மாவோட யோசனையா இருக்கும் போல இருக்கு. உங்களை அப்பான்னு பிரான் பண்ணிடலாம். ஜெயலலிதா வந்து அம்மான்னு பண்ணாங்கல்ல, அதே போல உங்களை அப்பான்னு பிரான் பண்ணிடலாம். அறிஞர் அண்ணாவை அண்ணான்னு கூப்பிட்டாங்கன்னா பேரே அண்ணாவா இருந்துச்சு, அண்ணான்னு அழைச்சாங்க, அவர் அண்ணாவாயிட்டாரு. அதே போல அண்ணாமலைக்கு முயற்சி பண்ணாங்க, அண்ணாமலைங்கிறத அண்ணா அப்படின்னு முயற்சி பண்ணாங்க, எடுக்கல. இந்த பக்கம் வந்து அண்ணன் சீமானவர்களை வந்து நாங்க எல்லாரும் அண்ணன் சொல்றோம், அதனால அண்ணங்கிறது ஊருக்கே தெரியும். அது இயல்பாக பாச பிணைப்புல வந்த உறவு. ஆனா செயற்கையாக செயற்கையாக அப்பாவா அவர், என்ன அப்பான்னு கூப்பிடுங்க. இவர் வந்து அப்பா இல்லை, விச டப்பா.